Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நம்ம குரூப் ஃபோருக்கு உண்டான ஆன்லைன் பேட்ச் வந்து நம்ம போட்டிருந்தோம், ஓகேங்களா? ஸோ அந்த பேட்ச் வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்ச் வந்து நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. அதாவது பேமெண்ட் பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான குரூப்பை நம்ம வந்து க்ரியேட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ பேமெண்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நம்பரில் பேமெண்ட் பண்ணீங்களோ அந்த நம்பருக்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்புக்கு நான் லிங்க் வந்துருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. அது வந்து ஒன் டைம் வாட்சபிள் லிங்க் தான், ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ண முடியும், ஓகே. அதை கொஞ்சம் பார்த்து லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதேமாதிரி வந்து ஒரு சில நபருக்கு வந்து பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க. பேமெண்ட் பண்ணாலும் ஸோ வந்து அந்த ரிசிப்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன டெலகிராம் நம்பருக்கு அனுப்பாமல் வேறு வேறு நம்பருக்கு அனுப்பியிருக்கீங்க, ஓகேவா? வாட்ஸ்அப்பில் வேறு இன்னொரு இன்னொரு டெலகிராம் நம்பருக்கு அனுப்பிச்சிருக்கீங்க, ஓகேவா? நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், நீங்கள் பேமெண்ட் பண்ண ரிசிப்ட்டை six three seven four six five one two four three, மறுபடியும் சொல்கிறேன், six three seven four six five one two four three இந்த நம்பருக்கு அனுப்ப சொன்னேன், ஓகேவா? இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் காட்டாது, டெலகிராமில் தான், ஓகேவா? அந்த டெலகிராமில் போயிட்டு என் நம்பரை சேவ் பண்ணுங்கள், ஓகே. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட்லேயே சேவ் பண்ணுறீங்க, ஓகேவா? டெலகிராமில் போயிட்டு இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு அந்த நம்பரில் நீங்கள் எடுத்து அந்த பேமெண்ட் ரிசிப்ட்டை அனுப்பிச்சி விடுங்க, ஓகேவா? ஏன்னா வாட்ஸ்அப்லேயும் நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு டெலிகிராம் நம்பர், இந்த மூணு டெலிகிராம் நம்பர் மாற்றி மாற்றி அனுப்பிச்சிருக்கீங்க. ஒருத்தரே வந்து பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல அனுப்பிச்சிருக்கீங்க, ஓகேவா? ஸோ அதை வந்து யார் அனுப்பிச்சிருக்கீங்க அனுப்பிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த டெலிகிராம் நம்பருக்கு வந்து அந்த லிங்க் வந்திருக்கும். அப்படி வரல அப்படின்னா நான் சொன்ன இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பின பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க, ஓகே. அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த லிங்க் அனுப்பிச்சிடலாம். நம்ம பேட்ச் வந்து நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆக போகுது, ஓகே. குரூப்பை நம்ம இன்றைக்கி க்ரியேட் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ண எல்லாருக்குமே, பேமெண்ட் பண்ண எல்லாருக்குமே அந்த லிங்க் வந்திருக்கும். வரலனா மட்டும், வராதவங்க மட்டும், ஓகேவா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ரிசிப்ட்டை வந்து நான் சொன்ன six three seven four six five one two four three இந்த நம்பருக்கு அந்த ரிசிப்ட் அனுப்புங்க. உங்களுக்கு வந்து நைட் அல்லது நாளைக்குள்ளே, ஓகே, நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து லிங்க் வந்துடும், ஓகேவா? ஸோ பேமெண்ட் பண்ண யாரும் பயப்பட தேவையில்ல. அப்படியேனாலும் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ என்ன ப்ரொசீஜர், எப்படி நீங்கள் ஜாயின் பண்ண கூட சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து எப்படி ஜாயின் பண்ண தெரியாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழிச்சிட்டு இருப்பீங்க, ஓகேவா? அப்படி நம்பர் சேவ் ஆகலை, ஏன்னா ஒரு சில பேர் வந்து இன்வைட் காட்டுது சார் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி காட்டுச்சுனாலும் ஃபோன் பண்ணுங்கள், எப்படி ஜாயின் பண்ணுறது நான் தெளிவாக சொல்கிறேன், ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மற்ற நம்பருக்கு அமுச்சு விட்டு ஜாயின் பண்ணிடுவாங்கன்னு நினைக்காதீங்க. அதேமாதிரி நிறைய பேர் வந்து பேமெண்ட் பண்ணிட்டாலே வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. பேமெண்ட் பண்ணாலாம் வராது. நீங்கள் பேமெண்ட் பண்ண ரிசிப்ட்டை என்ன பண்ணணும், நான் சொன்ன நம்பருக்கு டெலகிராமில் அனுப்பணும், ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ பேட்சில் ஜாயின் பிரச்சனை இல்லை, பேட்ச் நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். Don't worry, அது வரைக்கும் எந்த மெசேஜும் பண்ணாதீங்க, ஓகேவா? ஏன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணினா அடுத்தடுத்து நான் பண்ண முடியாது ஒர்க்கு, ஓகேவா? அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாயின் பண்ணவங்களுக்கு அடுத்த விஷயம் என்ன பண்ணணுமோ நான் பண்ணிகிட்டு இருப்போம். அதே மாதிரி பேமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் இன்னும் குரூப்பில் ஜாயின் அப்படின்னா நான் சொன்ன நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா நான் லிங்க் அனுப்பிச்சி விட்றேன், ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.